ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். நிலையாளாக என்னை உகந்தானை நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முதுநான்மறை வீதிதோறும் அலையாரும் கடல் போல் முழங்கு தென் அழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை கண்டுகொண்டு களித்தேனே. நிலையாளாக என்னை உகந்தானை நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முதுநான்மறை வீதிதோறும் அலையாரும் கடல் போல் முழங்கு தென்னழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை கண்டுகொண்டு களித்தேனே. என்னை நிலை ஆளாக உகந்தானை, ரொம்ப முக்கியம், என்னை தன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொண்டவனை, நிலையாளாக அப்படின்னா பர் பர்மனெண்ட்டாக நிரந்தரமாக என்னை ஏற்றுக்கொண்டான். டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் இல்லை, பர்மனெண்ட்டாக என்னை எப்பொழுதும் நிரந்தரமாக என்னை தன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொண்டு உகந்தானை, அதான் அர்த்தம். நிலமகள் தன் முலையாள் வித்தகனை, சாதாரண சாதாரணமான அர்த்தம் பூமி பிராட்டி தன்னுடைய அணைப்பில் வைத்து கொண்டிருப்பவனை. நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முது நான்மறை, பழமையான வேதம், நான்கு வேதங்களும் வீதிதோறும் அலையாரும் கடல் போல் முழங்கு, எல்லா வீதிகளிலும் வேதமறை வேதங்கள் எப்படி இருக்கு, அலையாறு அலையாரும் கடல் போல், அலை வீசுகின்ற கடல் போல் முழங்குகின்ற தென் அழுந்தையில் மன்னி நின்ன திருஅழுந்தூரில் நித்தியவாசம் செய்கின்ற கலையார் சொற்பொருளை. இந்த கலையார் சொல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் பண்ணியிருக்கா வேதம், உபனிஷத்து, புராணம் எல்லாம் வச்சுக்கோங்க. எல்லாம் கலை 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 வளம் மிக்க சொற்களால் எழுதப்பட்ட எல்லா விஷயமும் கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்மளை பொறுத்தவரையில் கரையார் சொல்கிறது பாசுரம் கூட இது மாதிரியாக எல்லாவற்றிற்கும் கருப்பொருளாக இருப்பவன். புரியல? வேத சாஸ்திரங்கள், புராண இதிகாசங்கள் எல்லாமே கலையார் சொற் சொற்களால் எழுதப்பட்டன. இந்த பாசுரங்களும் கலையார் சொற்களால் எழுதப்பட்டன. இந்த கலை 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 வளம் மிக்க சொற்களால் எழுதப்பட்ட எல்லாவற்றிற்கும் பொருளாக இருப்பவனை கண்டு கொண்டு களித்தேனே, அவனை சேவித்து நான் மகிழ்ந்தேனே அப்படின்னு சாதாரணமாக எழுது. புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த கலையார் சொற்பொருள்ங்கிறது ரொம்ப விசேஷமான அர்த்தம் இந்த பாசுரத்தில். நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முது நான் மறை வீதிதோறும் அலையாரும் கடல் போல் முழங்கு தென்னழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு களித்தேனே. பாசுரம் முழுசாக படிச்சுடலாம். முழுசாகவே படித்த மாதிரி தான் படித்தோம். இப்போது நிலையாளாக என்னை உகந்தானை நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முது நான்மறை வீதிதொறும் அலையாரும் கடல் போல் முழங்கு தென் அழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு களித்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.